ஹலோ வணக்கங்க, காஞ்சிகோயில் SVT Carsலைங்க இன்றைக்கி பார்த்துருக்கேன். ஸ்விஃப்ட் வந்துருக்குதுங்க. அருமையான வண்டி, 2014 மாடல், ஒரே ஓனருங்க. Swift ZDI top end diesel வண்டிங்க. வண்டி நம்பர் பாருங்கள், வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். அதாவது சுத்தமான வண்டி, ஒரு கீறல் கூட பார்க்க முடியாது, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. 5 டயரும் அலாய் வீலுங்க. பார்க்கலாம்ன்றது பாருங்கள், எல்லாம் வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். அதாவது குவாலிட்டிங்கிறது இந்த மாதிரி வண்டி தாங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த பீடிங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே எப்படி இருக்குது வண்டி, அப்படியே நைஸாக தெள்ள தெளிவாக இருக்குதுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.47 ஓடி இருக்குங்க. அதாவது 4 பவர் விண்டோ வந்துருங்க, லாக் டைப்புங்க, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்துடும். AC, music system, reverse camera, Android set, seat cover, full mat, cut mat எல்லாம் பாருங்கள். எப்படி நம்பர், சேஸ் நம்பர் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது வண்டி. டீசல் வண்டி, ஜெட்டே டாப் எண்டு. கிளாஸில் எல்லாமே 13 இருக்குங்க. 2013, 13, 13. ஆனால் புக்கில் 14, ஒன்றாவது மாதங்க. எல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். பாருங்க, இது அலாய் வீல், அதாவது ஸ்டெப்னிலிருந்து இது வண்டியோடவே டாப் எண்டுங்கிறனால எல்லாமே அலாய் வீல், அஞ்சுமே அலாய் வீல் வந்துருங்க. பாருங்கள், எல்லா டோரையுமே பாருங்கள், எல்லா ரெண்டு சைடுமே தெளிவாக பாருங்கள். நான் இந்த சைடு பார்க்கல, நீங்கள் காமிக்கல அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. பாருங்கள், ஒரிஜினாலிட்டினா எப்படி இருக்குதுன்னு எல்லாமே வண்டி என்ன ஃபேஸு எல்லாமே வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு பாருங்க வண்டியை. நல்ல வண்டிங்க, 2014, ஒரே ஓனருங்க. அப்புறம் 100க்கு 100 வண்டிங்க. ஸ்விஃப்ட்டு ரொம்ப டிமாண்ட் உங்களுக்கே தெரியும். அது டீசல் ஜெட்டிஐ இந்த மாடல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ டிமாண்ட்னு தெரியும். இது 12, 13, 14ல எவ்வளோ டிமாண்ட்னு தெரியுங்க. கம்மி பட்ஜெட் கொடுத்துடலாங்க. 5 லட்ச ரூபா சொல்லுதுங்க, 4.85க்கு வெரிஃபைன் கொடுத்துடலாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்க. வண்டி பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். வண்டி அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.